கோர்ட்டில் ராதிகா சொன்ன வார்த்தை பெரும் அதிர்ச்சியில் ஈஸ்வரி பாக்கியா செய்த செயல். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியல் பிப்ரவரி எட்டாம் தேதிக்கான எபிசோட்டை பார்க்கலாம் வாங்க. ராதிகா கொடுத்த விவாகரத்து வழக்குக்காக கோர்ட்டுக்கு போறார் கோபி. அங்கு ராதிகா எதிர்பாராத வார்த்தையை சொல்கிறார். அதே நேரத்தில் ஈஸ்வரி கோபியை நினைத்து கவலைப்படுறாங்க. இன்றைய எபிசோட்டில் ஆரம்பத்தில் பாக்கியா ஈஸ்வரி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி சொல்கிறா, என்ன இருந்தாலும் அவன் கோபி வந்து உன் குழந்தைக்கு அப்பா, அவன் இப்போ அவன் உடைஞ்சு போய் இருக்கிறான்னு சொல்ல, அதற்கு பாக்கியா அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு கேட்குறார் ஈஸ்வரிகிட்ட. என்னுடைய முன்னாள் கணவர் அவருடைய முன்னாள் மனைவி அவரை விட்டுட்டு போ போயிட்டார் என்பதற்காக அவர் உடஞ்சி போயிருக்கிறார், அவரை வந்து நான் ஒட்ட வைக்கணுமான்னு பாக்கியா கோபமாக கேட்குறார் ஈஸ்வரிகிட்ட. ஈஸ்வரி சொல்கிறா, நீ எதுவும் செய்ய வேண்டாம், இப்போதைக்கு கோபி எந்த இடத்துக்கும் போக முடியாமல் இருக்கிறார். ஈஸ்வரி நான் அவனை வீட்டை விட்டு அனுப்ப மாட்டேன், நீயும் வீட்டை விட்டு அனுப்பிடாதேன்னு பாக்கியா கிட்ட ஈஸ்வரி சொல்கிறான். கோர்ட்டில் இருந்து நோட்டீஸ் வந்ததால் கோபி கோர்ட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கிறா. ஈஸ்வரி எங்கே போகிறேன்னு கேட்க, நான் கோர்ட்டுக்கு போயிட்டு வரேம்மான்னு சொல்ல, அங்கெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம்னு ஈஸ்வரி சொல்கிறா. இல்லைம்மா நான் கோர்ட்டுக்கு போயிட்டு தான் வரணும்னு கிளம்பி வருகிறார் கோபி. கோர்ட்டில் கோபிக்கு வக்கீல் சொல்லி தர்றார், எனக்கு விவாகரத்து செய்வதில் விருப்பம் இல்லை, நான் ராதிகாவோட சேர்ந்து தான் வாழணும்னு கோபி சார் சொல்லுங்கள் கோர்ட்டில் அப்படின்னு சொல்கிறேன். ஓகே நான் அப்படியே சொல்கிறேன்னு கோபி சொல்கிறார் வக்கீல்கிட்ட. பிறகு கொஞ்ச நேரம் கோபி காத்திருக்கிறார். அப்போது ராதிகா வருகிறார். மறுபக்கத்தில் ம ஈஸ்வரி கோபியை நினச்சி புலம்பிகிட்டு இருக்கிறான். ராதிகா வேற திட்டிட்டு இருக்கிற அந்த மாயக்காரியை அவளை என்ன பண்ணனான்னு தெரியல அப்படின்னு திட்டிகிட்டு இருக்கிறார். அதுக்கு பாக்கியா சொல்கிறா, உங்கள் பையன் ஒன்றும் சின்ன பையன் இல்லை, சரி எது தப்பு எதுன்னு நல்லாவே அவருக்கு புரியும், நீங்கள் புலம்பிகிட்டு இருக்காதீங்கன்னு திட்டிகிட்டு இருக்கிறார். மறுபக்கத்தில் கோபி ராதிகாவிடம் விசாரிச்சுட்டு இருக்கிறான். நான் கோர்ட்டுக்கு வருவதற்கு முன்னாடி நீ இருந்த வீட்டில் போய் பார்த்தேன், நீ அங்கே ஆள் இல்லைன்னு சொன்னாங்க, க வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆமாம் நான் வீட்டை காலி பண்ணி போயிட்டேன், இப்போ கூட ஏர்போர்ட்டில் இருந்து தான் வர்றேன்னு சொன்னதும் கோபி அதிர்ச்சி அடைகிறா. ஆனால் அப்போ அப்போ நீ இங்கே இல்லையா, எங்கே இருக்க அப்படின்னு கேட்க, நான் பெங்களூருக்கு போயிட்டேன்னு சொன்னதும், உங்கள் அம்மா உங்கள் கூட தானே இருக்காங்க, மயோ எப்படி இருக்கிறான்னு அடிக்கடுக்கான கேள்வியை கேட்டுட்டு இருக்கிறார் கோபி. அதுவெல்லாம் என்னோட பிரச்சனை, இனி நானே பார்த்துக்கிறேன்னு ராதிகா சொல்கிறார். கோபி சொல்கிறார், கணவன் மனைவினா பிரச்சனை வரத்தான் செய்யும். எங்கள் அம்மா அப்பா ஐம்பது வருஷமாக சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க, அவர்களுக்கு தினமும் அவர்களுக்கும் தினமும் சண்டை வரும், ஆனால் அவங்க எப்பவுமே விவாகரத்து வேணும்னு கோர்ட்டுக்கு வந்து நிற்கலைன்னு சொல்கிறார். அதுக்கு ராதிகா சொல்கிறான், உங்கள் அம்மா அப்பாவுக்கு புரிதல் இருந்துச்சு, காதல் இருந்துச்சு, ஆனால் நம்மளுக்கு இல்லையே அப்படின்னு கே கோபியுடன் கேட்க, ஏன் நம்மக்கிட்ட இல்லையான்னு கோபி கேட்க, ராதிகா சொல்கிறா, அது கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்துச்சு, இப்போ இல்லைன்னு சொல்கிறான். நீ இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன், நீ என்னை விட்டு போயிடுவியா என்ன நினச்சி நினச்சி எனக்கு ப்ரெஷர் அதிகமாகுது.
கோபி சொல்கிறார். அடுத்ததாக ராதிகா கோபியின் வழக்கு விசாரணைக்கு வருது. அது வக்கீலிடம் கோபி சொல்கிறார், நான் ராதிகாட்ட பேசியிருக்கிறேன், அவள் மனசை மாற்றிடுவேன், நான் அவளோட சேர்ந்து வாழணும்னு சொல்கிறார். உடனே ராதிகா நீதிபதி முன்பு எனக்கு அவரோடு சேர்ந்து வாழ விருப்பமில்லை, எனக்கு உடனே விவாகரத்து வேணும்னு அதிர்ச்சி கொடுக்கிறார். இப்படியாக இந்த எபிசோட் முடிவடைந்துகிறது.